திரளான ஜாதிகளுக்கு தகப்பனான ஆபிரகாம் சாராளை விவாகம் பண்ணி அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அவன்தான் ஈசாக்கு. இதை நாம் ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் மற்றும் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் பார்க்கலாம். ஈசாக்கினுடைய குமாரன் யாக்கோபின் சந்ததிதான் இஸ்ரவேல் புத்திரர் என்று அழைக்கப்பட்டார்கள். இதை நாம் யாத்திராகமம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வரை உள்ள வசனங்களில் பார்க்கிறோம். சாராளின் அடிமை பெண்ணாகிய ஆகார் ஆபிரகாமுக்கு ஒரு குழந்தையை பெற்றாள். அவன் பெயர் இஸ்மவேல். அவனுடைய சந்ததியார் இஸ்மவேலர் என்று அழைக்கப்பட்டார்கள். ஆனால் ஆபிரகாம் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஆகாரையும் இஸ்மவேலையும் தன்னிடத்திலிருந்து அவன் அனுப்பிவிட்டான். அவர்கள் பாரான் வனாந்தரத்திலே குடியிருந்தார்கள். இதை நாம் ஆதியாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்பது முதல் இருபத்தி ஒன்று வரை உள்ள வசனங்களில் பார்க்கலாம். ஆபிரகாம் கேத்தூராள் என்னும் பெயர் கொண்ட ஒரு ஸ்திரீயையும் விவாகம் பண்ணியிருந்தான். அவள் அவனுக்கு சிம்ரானையும் யக்ஷானையும் மேதானையும் மீதியானையும் இஸ்பாக்கையும் சூவாகையும் பெற்றாள். இதில் இந்த கேத்தூராள் ஆபிரகாமுக்கு பெற்ற நான்காவது குமாரன் மீதியான். இந்த மீதியானுடைய சந்ததியார்தான் பின்னாட்களில் மீதியானியர் என்று அழைக்கப்பட்டார்கள். ஆபிரகாம் தனக்கு உண்டான யாவையும் ஈசாக்குக்கு கொடுத்தான். ஆபிரகாமுக்கு இருந்த மரமனையாட்டிகளின் பிள்ளைகளுக்கு ஆபிரகாம் நன்கொடைகளை கொடுத்து தான் உயிரோடு இருக்கும் போதே அவர்களை தன் குமாரனாகிய ஈசாக்கை விட்டு கிழக்கே போக கீழ் தேசத்துக்கு அனுப்பிவிட்டான். இதை நாம் ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வரை உள்ள வசனங்களில் பார்க்கலாம். இந்த கீழ் தேசம் எனப்படுவது யோர்தான் நதிக்கும் சவக்கடலுக்கும் கிழக்கு பகுதி. அதனால் இவர்கள் கிழக்கத்தி புத்திரர் என்றும் அழைக்கப்பட்டார்கள். இந்த தேசம்தான் இப்பொழுது இருக்கிற சவுதி அரேபியா. எகிப்து தேசத்தில் பார்வோனின் அரண்மனையில் வளர்ந்த மோசே ஒரு நாள் தன் சகோதரராகிய எபிரேயரில் ஒருவனை ஒரு எகிப்தியன் அடிக்கிறதை கண்டு அங்கும் இங்கும் பார்த்து ஒருவரும் இல்லை என்று அறிந்து எகிப்தியனை வெட்டி அவனை மணலிலே புதைத்து போட்டான். பார்வோன் அந்த காரியத்தை கேள்விப்பட்ட போது மோசேயை கொலை செய்ய வகை தேடினான். மோசே பார்வோனிடத்திலிருந்து தப்பியோடி மீதியான் தேசத்தில் போய் தங்கினான். அது மட்டுமல்ல, மீதியான் தேசத்து ஆசாரியனாயிருந்த எத்திரோவின் மகளை அவன் விவாகம் செய்து கொண்டான். இதை நாம் யாத்திராகமம் இரண்டாம் அதிகாரத்தில் பார்க்கலாம். இந்த மீதியானியருடைய தொழில் வர்த்தகம் என்பது ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தில் யோசேப்பு தன் சகோதரரால் குழியில் இடப்பட்டிருக்கும் போது, அதாவது அந்த வர்த்தகரான மீதியானியர் கடந்து போகிற போது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, இவர்களை குறித்து வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்வது என்னவென்றால், இவர்கள் அநேக ஒட்டகங்களை உடையவர்களாக இருந்தார்கள். இவர்கள் ஒட்டகங்களை ஒரு தேசத்திலிருந்து மறு தேசத்திற்கு கொண்டு போய் விற்கிறவர்களாகவும் இருந்தார்கள். அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு தேசத்திற்கு போகும்போது அங்கு கிடைக்கிற விலை உயர்ந்த பொருட்கள் மற்றும் தானியங்களை அங்கிருந்து எடுத்து தங்களுடைய நாட்டிற்கு கொண்டு வருவார்கள். இன்னும் பல நாடுகளுக்கு இதை விற்பனை செய்வார்கள் என்று சொல்லுகிறார்கள். நாம் நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது, இஸ்ரவேலர் விதை விதைத்திருக்கும் போது இந்த மீதியானியர் வந்து நிலத்தின் விளைச்சலை கெடுத்து இஸ்ரவேலிலே ஆகாரத்தையாகிலும் ஆடு மாடுகள் கழுதைகளையாகிலும் வைக்காதே போவார்கள். அவர்கள் தங்கள் மிருக ஜீவன்களோடும் தங்கள் கூடாரங்களோடும் வெட்டுக்கிளிகளைப் போல திரளாய் வருவார்கள். அவர்களும் அவர்கள் ஒட்டகங்களும் எண்ணி முடியாததாயிருக்கும். இந்த பிரகாரமாக தேசத்தை கெடுத்துவிட அதிலே வருவார்கள். இப்படி மீதியானியரால இஸ்ரவேலர் மிகவும் சிறுமைப்பட்டார்கள். கர்த்தர் இந்த மீதியானியரை அழிக்க ஏன் கட்டளையிட்டார்? அதாவது இஸ்ரவேல் புத்திரர் பிரயாணம் பண்ணி யோர்தானுக்கு இக்கரையில் மோவாபின் சமனான வெளிகளில் பாளையமிறங்கி இருந்தபோது சிப்போரின் குமாரனாகிய பாலாக் இவர்களை சபிப்பதற்காக பிலேயாமை அழைத்தான். அவன் வந்து சபித்த போது அவனால் சபிக்க கூடாமல் போயிற்று. அப்போது இஸ்ரவேல் சீத்தீமிலே தங்கியிருக்கையில் ஜனங்கள் மோவாபின் குமாரத்திகளோடு வேசித்தனம் பண்ண தொடங்கினார்கள். அவர்கள் தங்கள் தேவர்களுக்கு இட்ட பலிகளை விருந்துண்ணும்படி ஜனங்களை அழைத்தார்கள். ஜனங்கள் போய் புசித்து அவர்கள் தேவர்களை பணிந்து கொண்டார்கள். இப்படி இஸ்ரவேலர் பாகால் பேயோரை பற்றி கொண்டார்கள். அதனால் இஸ்ரவேலர் மேல் கர்த்தருடைய கோபம் மூண்டது. மோசேயும் இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் அனைவரும் ஆசரிப்பு கூடார வாசலுக்கு முன்பாக அழுது கொண்டு நிற்கையில் அவர்கள் கண்களுக்கு முன்பாக இஸ்ரவேல் புத்திரரில் ஒருவன் ஒரு மீதியானிய ஸ்திரீயை தன் சகோதரரிடத்திலே அழைத்து கொண்டு வந்தான். இதை ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரனான எலெயாசாரின் மகன் பினேகாஸ் கண்டபோது அவன் நடு சபையிலிருந்து எழுந்து ஒரு ஈட்டியை தன் கையிலே பிடித்து இஸ்ரவேலனாகிய அந்த மனிதன் வேசித்தனம் பண்ணும் அறையிலே அவன் பின்னாலே போய் இஸ்ரவேல் மனிதனும் அந்த ஸ்திரீயுமாகிய இருவருடைய வயிற்றிலும் ஈட்டி உருவி போக அவர்களை குத்தி போட்டான். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரரில் உண்டான வாதை நின்று போயிற்று. இதை நாம் எண்ணாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முதல் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் வரையிலுள்ள வசனங்களில் பார்க்கலாம். பின்னர் கர்த்தர் மோசேயை நோக்கி, மீதியானியரை நெருக்கி அவர்களை வெட்டி போடுங்கள். பேயோரின் சங்கதியிலும் பேயோரின் நிமித்தம் வாதையுண்டான நாளிலே குத்துண்ட அவர்கள் சகோதரியுமாகிய கஸ்பி என்னும் மீதியான் பிரபுவினுடைய குமாரத்தியின் சங்கதியிலும் அவர்கள் உங்களுக்கு செய்த சற்பனைகளினால் உங்களை மோசம் போக்கி நெருக்கினார்களே என்றார். இதை நாம் எண்ணாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, இஸ்ரவேல் புத்திரர் நிமித்தம் மீதியானிடத்தில் பழி வாங்குவாயாக, அதன் பின்பு உன் ஜனத்தாரிடத்தில் நீ சேர்க்கப்படுவாய் என்றார். அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, கர்த்தர் நிமித்தம் மீதியானியரிடத்தில் பழிவாங்கும் பொருட்டு உங்களில் அவர்கள் மேல் யுத்தத்திற்கு போகத்தக்கதாக மனிதரை பிரித்தெடுங்கள் என்று கட்டளையிட்டார். பின்னர் கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே அவர்கள் மீதியானியருடன் யுத்தம் பண்ணி புருஷர்கள் யாவரையும் கொன்று போட்டார்கள். மோசே அவர்களை நோக்கி, ஸ்திரீகள் எல்லாரையும் உயிரோடே விட்டு விட்டீர்களா? பேயோரின் சங்கதியிலே பிலேயாமின் ஆலோசனையினால் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தருக்கு விரோதமாய் துரோகம் பண்ண காரணமாய் இருந்தவர்கள் இவர்கள்தானே. அதனால் கர்த்தரின் சபையிலே வாதையும் நேரிட்டதே. ஆகையால் குழந்தைகளில் எல்லா ஆண் பிள்ளைகளையும் புருஷ சம்யோகத்தை அறிந்த எல்லா ஸ்திரீகளையும் கொன்று போடுங்கள். ஸ்திரீகளில் புருஷ சம்யோகத்தை அறியாத எல்லா பெண் பிள்ளைகளையும் உங்களுக்காக உயிரோடே வையுங்கள் என்று கட்டளையிட்டார். இவ்வாறு சித்தீம் அருகே இருந்த மீதியானியர்கள் அழிக்கப்பட்டார்கள். நியாயாதிபதிகளின் நாட்களில் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தார்கள். அப்பொழுது கர்த்தர் அவர்களை ஏழு வருஷம் மீதியானியரின் கையில் ஒப்பு கொடுத்தார். இஸ்ரவேல் புத்திரர் மீதியானியர் நிமித்தம் கர்த்தரை நோக்கி முறையிட்ட போது கர்த்தர் அவர்களுக்கு ஒரு இரட்சகனை எழும்ப பண்ணினார். அவன்தான் கிதியோன். கிதியோனாகிய யெருபாகாலும் அவனோடு இருந்த ஜனங்கள் யாவரும் காலமே எழுந்து புறப்பட்டு ஆரோத் என்னும் நீரூற்றின் கிட்ட பாளையம் இறங்கினார்கள். மீதியானியரின் பாளையம் அவனுக்கு வடக்கே மோரே மேட்டிற்கு பின்னான பள்ளத்தாக்கிலே இருந்தது. கிதியோன் முன்னூறு பேரை தெரிந்து கொண்டான். அந்த முன்னூறு பேரை மூன்று படையாக வகுத்து அவர்கள் ஒவ்வொருவன் கையிலும் ஒரு எக்காளத்தையும் வெறும் பானையையும் அந்த பானைக்குள் வைக்கும் தீவட்டியையும் கொடுத்து நடு ஜாமத்தின் துவக்கத்தில் ஜாமக்காரரை மாற்றி வைத்த பின்பு கிதியோனும் அவனோடு இருந்த நூறு பேரும் அந்த ஜாமத்தின் துவக்கத்திலே பாளையத்தின் முன்னணியில் வந்து எக்காளங்களை ஊதி தங்கள் கையிலிருந்த பானைகளை உடைத்தார்கள். மூன்று படைகளின் மனுஷரும் எக்காளங்களை ஊதி பானைகளை உடைத்து தீவட்டிகளை தங்கள் இடது கைகளிலும் ஊதும் எக்காளங்களை தங்கள் வலது கைகளிலும் பிடித்து கொண்டு கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் என்று சத்தமிட்டு பாளையத்தை சுற்றிலும் அவரவர் தங்கள் நிலையிலே நின்றார்கள். அப்பொழுது பாளையத்தில் இருந்தவர்கள் எல்லாரும் சிதறி கூக்குரலிட்டு ஓடிப்போனார்கள்.
முன்னூறு பேரும் எக்காளங்களை ஊதுகையில் கர்த்தர் பாளையமெங்கும் ஒருவர் பட்டயத்தை ஒருவருக்கு விரோதமாய் ஓங்க பண்ணினார். மீதியானியர் திரும்ப தலையெடுக்க கூடாதபடிக்கு இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக தாழ்த்தப்பட்டார்கள். இதை நாம் நியாயாதிபதிகள் ஏழு மற்றும் எட்டாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். மீதியானியர் இஸ்ரவேல் ஜனங்களை பாகாலை சேவிக்கிறதற்கும் வேசித்தனம் செய்வதற்கும் அவர்கள் தூண்டினபடியினால் கர்த்தர் மீதியானியரை அழிக்க சித்தங்கொண்டார்.